வணக்கம். Mesham ராசிக்கான அடுத்த வார ராசி பலன். ஜனவரி 15, 2024 முதல் ஜனவரி 21, 2024 வரை. இந்த வாரம் உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். ஆனால் வாழ்க்கையின் பல்வேறு பகுதிகளில் நடக்கும் ஏற்றத்தாழ்வுகள் உங்களை சற்று அமைதியற்றதாக மாற்றும். எனவே நீங்கள் மன அமைதியை அடைய விரும்பினால் நீங்கள் நெருங்கிய நண்பர்களுடன் சிறிது நேரம் செலவிட வேண்டும். ராகு உங்கள் 12வது வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் நீங்கள் பல ரகசிய ஆதாரங்கள் மற்றும் தொடர்புகள் மூலம் நல்ல பணம் சம்பாதிப்பீர்கள். ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்கள் வீட்டுச் செலவுகள் அதிகரிப்பது உங்களுக்கு சேமிப்பை கடினமாக்கும். எனவே உங்கள் கூடுதல் பணத்தை பாதுகாப்பான இடத்தில் வைத்து மோசமான சூழ்நிலைகளில் மட்டும் பயன்படுத்தினால் நல்லது. கடந்த சில ரகசியங்கள் அம்பலப்படுத்தப்பட்டதால் இந்த வாரம் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எந்த ரகசியமும் வெளிப்படும் என்று காத்திருப்பதற்குப் பதிலாக அதை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வதன் மூலம் உங்கள் தவறை நீங்களே ஒப்புக்கொள்வது உங்களுக்கு நல்லது. நம் கடின உழைப்பை விட அதிர்ஷ்டத்தை நம்பி விஷயங்கள் நடக்கும் வரை நாம் அடிக்கடி காத்திருக்கிறோம். இருப்பினும் இந்த வாரம் நீங்கள் இதைப் பற்றிச் செய்வதையோ அல்லது சிந்திப்பதையோ தவிர்க்க வேண்டும். சந்திரன் ராசியில் இருந்து 11வது வீட்டில் சனி அமர்ந்திருப்பதால் உங்கள் தொழிலில் வெற்றி பெற விரும்பினால் அதிர்ஷ்டத்தை நம்பாமல் வெளியே சென்று புதிய வாய்ப்புகளைத் தேடுங்கள். நீங்கள் ஏதேனும் நுழைவுத் தேர்வுக்கு தயாராகிக் கொண்டிருந்தால் இந்த வாரம் நீங்கள் மிகவும் கவனமாக படிக்க வேண்டும். இது தவிர மாணவர்கள் தங்கள் உடல்நிலையை மேம்படுத்த தங்கள் படிப்புக்கு இடையில் சிறிது நேரம் ஒதுக்கவும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஏனெனில் இந்த நேரத்தில் சில சிறிய பருவகால நோய்களால் நீங்கள் தடைபடலாம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Rishabam ராசிக்கான அடுத்த வார ராசி பலன். ஜனவரி 15, 2024 முதல் ஜனவரி 21, 2024 வரை. ஆரோக்கியத்தின் பார்வையில் இந்த வாரம் மிகவும் நல்லது என்று சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியத்திற்கான உங்கள் அர்ப்பணிப்பு பல நோய்களிலிருந்து உங்களை விடுவிப்பதில் பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் 5ஆம் வீட்டில் கேதுவின் ஸ்தானம் இருப்பதால் உங்கள் அன்றாட வழக்கத்தில் யோகா மற்றும் உடற்பயிற்சியை குறைக்க வேண்டாம். முடிந்தவரை பச்சை காய்கறிகளை உட்கொள்ளுங்கள். இந்த வாரம் முழுவதும் உங்கள் பணம் எங்கு செலவிடப்படுகிறது என்பதை கண்காணிக்க வேண்டும். இல்லையெனில் வரும் வாரத்தில் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். எனவே இந்த நேரத்தில் உங்கள் கண்களையும் காதுகளையும் திறந்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வாரம் உங்கள் சொந்த வசதிகளை விட உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளில் கவனம் செலுத்துவதே உங்கள் உண்மையான முன்னுரிமையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் குடும்பத்தில் இதுவரை நீங்கள் அறியாத பல சூழ்நிலைகள் இதன் மூலம் மட்டுமே உங்களுக்கு தெரிய வரும்.
சனி உங்கள் 10ஆம் வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் உங்கள் தொழிலில் வளர்ச்சியை ஏற்படுத்தும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அதை கவனமாக புரிந்து கொள்வதில் சிறப்பு கவனம் செலுத்துவது நல்லது. இது தவிர மூத்த அதிகாரிகள் மற்றும் சீனியர்களிடம் பேச வேண்டுமானால் யார் மூலமாகவும் பேசாமல் நீங்களே செய்யுங்கள். ஏனெனில் அப்போதுதான் உங்களது சிறந்த செயல்திறனை வழங்குவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இந்த நேரம் மாணவர்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். மேலும் இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு நல்ல மனநிலையில் இருப்பீர்கள் மற்றும் கல்வித்துறையில் மகத்தான செயல்களைச் செய்வீர்கள். இதற்காக உங்களுக்கு வலுவான விருப்பமும் மன உறுதியும் தேவைப்படும். இது கடினமான காலங்களில் கூட சிறப்பாக செயல்பட உங்களை ஊக்குவிக்கும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மிதுனம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன். ஜனவரி 15, 2024 முதல் ஜனவரி 21, 2024 வரை. கடந்த வாரத்தில் அஜீரணம், மூட்டுவலி, தலைவலி போன்ற பிரச்சனைகளை அலட்சியப்படுத்தியவர்கள் இந்த வாரம் ஆரோக்கியமான வாழ்வியல் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டு அதை மேம்படுத்த அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வார்கள். சந்திரனின் அடையாளத்துடன் 11வது வீட்டில் வியாழன் இருப்பதால் உங்களைச் சுற்றியுள்ளவர்கள் உங்கள் முயற்சிகளால் ஈர்க்கப்படுவார்கள். மேலும் அவர்களும் உங்களை ஊக்குவிக்கலாம். இந்த வாரம் திடீர் பெரிய லாபம் இருப்பதால் உங்கள் பணத்தை பெரிய முதலீட்டில் முதலீடு செய்வது குறித்து முடிவெடுக்கலாம். ஆனால் இப்போது அவசரமாக முதலீடு செய்ய வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறீர்கள். சாத்தியமான அனைத்து அபாயங்களையும் நீங்கள் மதிப்பிடவில்லை என்றால் எதிர்கால இழப்புகளின் அபாயத்தை நீங்கள் அதிகரிக்கலாம். இந்த வாரம் உங்களின் நகைச்சுவைத் தன்மையால் உங்கள் வீடு மற்றும் குடும்பத்தின் சூழ்நிலையை வழக்கத்தை விட மகிழ்ச்சியாக மாற்றுவீர்கள். இதனுடன் உங்கள் உறவினர்கள் அல்லது நண்பர்கள் சிலரும் இந்த நேரத்தில் ஒரு அற்புதமான மாலை உங்கள் வீட்டிற்கு வரலாம். தொழில் தொடர்பான முக்கியமான விஷயங்கள் அல்லது திட்டங்களை அனைவருடனும் பகிர்ந்து கொள்வதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் உங்கள் இதயபூர்வமான உணர்வுகளை யாரிடமாவது பகிர்ந்து கொண்டால் உங்கள் சொந்த திட்டங்கள் உங்களுக்கு எதிராக பயன்படுத்தப்படும் வாய்ப்பு உள்ளது. இந்த வாரம் படிக்கும் போது உங்களுக்கு சலிப்பாக இருக்கலாம். எனவே சிறிது நேரம் ஒதுக்கி நடைபயிற்சி அல்லது சுற்றுலா செல்வதன் மூலம் உங்களை புதுப்பித்துக் கொள்ளலாம். ஏனெனில் இது உங்களின் சிந்தனைத் திறனை வளர்ப்பது மட்டுமன்றி இதற்குப் பிறகு நீங்கள் கல்வியில் அதிக கவனம் செலுத்த முடியும். நன்றி. வாழ்க வளமுடன்.